வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடக ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டில் கடகராசியான உங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்களால் வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்குமா, முன்னேற்றங்கள் இருக்குமா, தடைகள் விலகுமா, கஷ்டங்கள் தீருமா, குடும்பத்திலும் செய்யும் தொழிலிலும் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளும் நித்தமும் சந்திக்கின்ற தொல்லைகளிலிருந்து விடுபட முடியுமா என்கின்ற கேள்வியைத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடகராசி என்றாலே சந்திர பகவான் ஆட்சி அமைத்து குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரே ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் புத்தாண்டு வரைக்கும் பனிரெண்டு மாதங்களாக உங்களுக்கு பலன்களை பற்றி பார்க்கலாம். கடகராசி புனர்பூசம், பூசம், ஆயுள்ய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் நிறைந்த ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு, சனி, ராகு, கேது நான்கு ராஜ கிரகங்களில் நான்கு ராஜ கிரகமும் பாதகஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறது. பாதகம் என்றாலே கெடு பலன்கள் மட்டும்தான் நடக்குமா என்பதை மறந்து, கெடு பலன்கள் என்பது கெட்ட கிரகங்கள் கெட்ட இடங்களில் அமரும்போது மட்டும் கிடைப்பதல்ல. அதே போல இப்போ சொல்லக்கூடிய இந்த பதிவு, இந்த பலன்களாகப்பட்டது கடகராசியான அனைவருக்கும் இதே போல நடக்கும் என்றும் சொல்லவும் முடியாது. காரணம் தசா. சொந்த ஜாதகத்தில், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரக அமைப்புகளும் அந்த கிரக அமைப்புகளில் இருக்கின்ற கிரகங்களால் கிடைக்கக்கூடிய தசாவும் அந்த தசா தருகின்ற பலன்களுக்கு அப்பாற்பட்டது தான் ராசி பலன். உண்மையை சொல்லும்போது உடைச்சி தான் சொல்லணும். கடகராசியான உங்களுக்கு உங்களுடைய ராசியில் மூன்று நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் மூன்று வகையான தசாக்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு தசா முடிந்தால் இன்னொரு தசா நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த தசாவாகப்பட்டது பலமாக இருந்துவிட்டால் பெரிதளவு பிரச்சனைகளை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. அது மட்டும் இல்லை, பிரச்சனையே இல்லாமல் இருக்கவும் இருக்காது. காரணம், அஷ்டமத்து சனி, ராகு கேதுக்கள் பாதகம். அஷ்டம சனி ஒரு வகையில் உங்களை விட்டு விலகியது. அது திருக்கணித ரீதியாக. அஷ்டம சனி விலகியதுமே நற்பலன்கள் நடக்க வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் என்பது படிப்படியாக முன்னேற்றங்களை கொடுக்க வேண்டும். செய்யும் தொழிலில் வளர்ச்சி பாதையில் உங்களை கொண்டு செல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் விலகினார், குரு பகவான் விரய குருவாக வரப்போகிறார். விரயம் என்பதும் பயம் வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, விரய குருவாக இருக்கும்போது பெரிதளவு உங்களுக்கு கஷ்டங்களும் நஷ்டங்களும் தருவார் என்று ஜோதிடத்தில் சொல்லவில்லை. ஆனால் உடல் ரீதியாக சில உபாதைகள் வரும், குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். பணம் என்பது எவ்வளவு வந்தாலும் விரயங்களாகவே இருக்கும். அது உங்களுக்கு உடல்நல பாதிப்பாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கு, குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகளால் பண விரயம் ஏற்படுமே தவிர பெருசாக கஷ்டம் துன்பம்னு சொல்ல முடியாது. அப்படி பெரிதளவு துன்பங்கள் தர வேண்டுமென்றால் தசா கெட்ட தசாவாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனாக்கா ராகு கேதுக்கள் தவறான இடத்தில் அமருவதால் இப்படிப்பட்ட பாதகம் வரும். கடகராசிக்காரங்க ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க. ராகு என்பவர் எட்டாம் இடத்திற்கு வந்து அமருவது. எட்டாம் இடத்தில் சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேதுக்கள் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் திடீர் வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பொருட்கள் திருடு போகும், பணம் மற்றவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும்.
இல்லைன்னா நீங்கள் செய்கிற தொழிலை திடீர்னு உங்களுக்கு கையிருப்பு கரைவதற்குண்டான விரயங்களை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது அல்லது வரும்போது வீழ்ச்சிகளை சந்திக்காமல் இருக்க முடியாது. நஷ்டங்களும் கஷ்டங்களும் சந்திக்காமல் இருக்கவே முடியாது. இருந்தாலும் சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். ஆனால் அதிகப்படியான உழைப்பும் அதிகப்படியான வேலை சுமையும் அலைச்சலும் மன உளைச்சலும் இருப்பதால் மனம் என்பது ஒரு நிலையில் செயல்படாது. பிரச்சனை ஒன்று போன உடனே இன்னொரு பிரச்சனை வருது, நமக்கு அஷ்டம சனி விலகுச்சா இல்லையா என்கின்ற கேள்வி உங்களுக்குள்ளவே கட்டாயம் இருக்கும். இதற்கு காரணம் கிரக மாற்றங்கள் தான். அஷ்டம சனி விலகியாச்சு, நஷ்டங்கள் எல்லாம் லாபங்களாக மாறப்போகுதுன்னு உங்களுக்கு சொல்லக்கூடாது. இன்னும் சில காலம் பொறுமை நிதானமாக கட்டாயமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கேது பகவான் இரண்டாம் ராசியில் அமருகின்ற காலமாகப்பட்டது. கேது பகவான் அமருகின்ற ஸ்தானத்தின் பலன் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் அமருவது அவ்வளவு சிறப்பான பலன்களாக இருக்காது. அதுவும் ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானின் ராசியில் அமருவதால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம். தனஸ்தானத்தையும் குறிப்பதினால் பணம் என்பது ஏமாற்றப்படலாம் அல்லது விரயங்களை சந்திக்கலாம். அந்த விரயத்தால் மனம் விரக்தி அடையும். இதே போன்று கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையாக எப்பொழுது பாதிப்புகள் வரும்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் பனிரெண்டில் அமருவோம் காலத்தில்தான் இப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுப்பார். ஆனால் ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல தசா நடந்துவிட்டால் மற்ற உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து உபகிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு அன்று நல்ல நிலையில் அமர்கிறது. ஆகையால் உங்களுக்கு பெரிதளவு பாதகம் என்று சொல்ல வேண்டும்னா ராகு கேதுக்கள் தான். குருவும் சனியும் நல்ல இடத்தில்தான் அமர்ந்து நற்பலன்களை செய்வார்கள். இதனுடன் சேர்ந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசாவாகப்பட்டது பலமாக இருந்துவிட்டால் பெரிதளவு கஷ்டங்கள் இருக்காது, நல்ல நிலையில் இருக்கும். இருந்தாலும் ராகு கேதுக்களை நம்ப முடியாது. மிகவும் விழிப்புடன் செயல்பட வேண்டும். காரணம் மாயை கிரகம். அதுவும் மாய கிரகங்கள் வந்து தவறுகளை செய்ய வைக்கும். அல்லது இதுக்கு முன்னாடி தவறுகளோ தப்போ செய்திருந்தால் இப்போ அந்த தவறும் தப்பும் நாலு பேருக்கு தெரிஞ்சு உங்களுக்கு அவமானங்களை கொடுக்கும், பல வகையான இன்னல்களை கொடுக்கும். குடும்பத்தை விட்டு பிரிகிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, அது வேலை விஷயமாக கூட இருக்கலாம். அது வந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் பிரியணுன்றதெல்லாம் கிடையாது. வேலை விஷயமாக கூட வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம். வியாபார விஷயமாக வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம். இல்லை இருக்கிற வீடு பிடிக்காமல் மற்றொரு வீட்டுக்கு மாற்றம் பெறலாம். இப்படியெல்லாம் பல வகையில் உங்களுக்கு மாற்றங்களும் கொடுக்கும், மன சஞ்சலங்களும் கொடுக்கும். இதற்கு பரிகாரமாக ராகு கேது சரியில்லைன்னாவே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களை வலம் வந்து வணங்கி வர வேணும். அதுவும் கேட்டிங்கன்னாக்கா ராகு பகவானுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமாக துர்க்கை அம்மனை வணங்கி வர வேண்டும் செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில். கேது பகவானை வணங்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா பிள்ளையாரை வணங்கி வரலாம் ஞாயிற்றுக்கிழமை தோறும். அப்படி முடியாதவங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வந்தாலே உங்களுக்கு கெடு பலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.